அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து கார்பாக்சிலிக் அமிலங்களோட ரொம்ப ரொம்ப முக்கியமான பெயர் வினையான H V Z வினை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். போர்டு எக்ஸாமில் டைரக்டாக H V Z வினை என்றால் என்ன அப்படின்னு இந்த வினையை கொஷினாக கேட்கலாம். போர்டு எக்ஸாமினேஷன்லேயே நமக்கு கம்பல்சரி ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸில் இந்த வினையை பயன்படுத்தி அந்த சேர்மத்தை பற்றி சொல்லலாம். நீட் எக்ஸாமில், ஜேஇஇ எக்ஸாமில் இந்த வினையை பயன்படுத்தின கொஷின்ஸை கேட்கலாம், டைரக்டாவோ அல்லது இன்டைரக்டாவோ. சரி, இந்த வினைக்கு ஏன் H V Z வினைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த H V Z இது மூணும் மூணு சயின்டிஸ்டோட பேரை டினோட் பண்ணும். ஹெல், வோல்ஹார்ட், ஜெலின்ஸ்கி. ஆக்சுவலாக இது ஃபுல் நேம்ஸ் இல்லை, அவங்களோட நேம்ல இருக்கிற ஒரு பார்ட் தான். ஸோ இதோட first letters H V Z சேர்த்து இந்த வினைக்கு பேர் வச்சாச்சு. அடுத்தது, இது வந்து அமிலங்களோட வினை தான். ஆனால் என்ன மாதிரியான அமிலங்கள் இந்த வினையில ஈடுபட முடியும் அப்படி ஒரு கண்டிஷன் இருக்கு. இந்த வினையில ஈடுபடக்கூடிய கார்பாக்சிலிக் அமிலங்கள்ல ஆல்ஃபா ஹைட்ரஜன் அணு கட்டாயம் இருக்கணும். அப்போ ஆல்ஃபா ஹைட்ரஜனை கொண்டிராத கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த H V Z வினையில ஈடுபட முடியாது. நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றப்ப இந்த மாதிரி ஆங்கிள் தான் உங்களோட ப்ரிப்பரேஷன் இருக்கணும். இப்போ ஃபார்மிக் அமிலம் இருக்கு, H C O O H. இப்போ அசிட்டிக் அமிலம் இருக்கு, C H three C O O H. இப்போ உங்களை கேட்கலாம், இந்த ரெண்டு அமிலத்துல எந்த அமிலம் H V Z வினையில ஈடுபடும்? அப்படி பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கணும். இப்போ இதுதான் வினை செயல் தொகுதி. இதுக்கு பக்கத்துல ஆல்ஃபா கார்பனே இல்லை. இதுக்கு பக்கத்துல இருக்கிற கார்பனுக்கு ஆல்ஃபா கார்பன்னு பேரு, அதுக்கிட்ட இருக்கிற ஹைட்ரஜனுக்கு தான் ஆல்ஃபா ஹைட்ரஜன்னு பேரு. இங்க கார்பனே இல்லை, அப்போ இதுக்கிட்ட ஆல்ஃபா ஹைட்ரஜன் இல்லை. பட் இங்க பாத்தீங்கன்னா இது வினை செயல் தொகுதி, இதுக்கு பக்கத்துல இருக்கிற கார்பன் ஆல்ஃபா கார்பன், அது கிட்ட இருக்கிற இந்த ஹைட்ரஜன் ஆல்ஃபா ஹைட்ரஜன். அப்ப இவர்கிட்ட இருக்கு, அதனால இவரு H V Z வினையில ஈடுபடுவாரு. ஸோ ஒன் மார்க் கொஷின்ஸ்லாம் எப்படி கேட்கலான்னு பாருங்க.
அதுக்கு தான் நான் எப்பவுமே சொல்கிறது, ஒரு ஈக்குவேஷனை நீங்கள் தரவு பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஃபைனலாக அந்த ஈக்குவேஷனை அந்த வினையை நீங்கள் படிக்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. இந்த H V Z வினையில் ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கிற கார்பாக்சிலிக் அமிலத்தை சிவப்பு பாஸ்பரஸ் அண்ட் குளோரின் இல்லைன்னா சிவப்பு பாஸ்பரஸ் அண்ட் புரோமின் இது கூட ட்ரீட் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த வினையில் வந்து இந்த வினை என்ன மாதிரி வினைனா ஹாலஜனேற்ற வினை. அதாவது கார்பாக்சிலிக் அமிலத்தில் இருக்கிற ஆல்ஃபா ஹைட்ரஜன் போயிட்டு அதுக்கு பதிலாக குளோரினோ அல்லது புரோமினோ வருவாங்க. ஸோ அவங்கள வர வச்சா அவங்க ஆல்ஃபா குளோரோ கார்பாக்சிலிக் அமிலம் அல்லது ஆல்ஃபா புரோமோ கார்பாக்சிலிக் அமிலம். ஸோ அதுதான் விளை பொருளாக கிடைக்கும். அப்போ ஆல்ஃபா பொசிஷனில் ஹாலஜனேற்றம் நம்ம பண்ணுறோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ விளைபொருள் நமக்கு ஆல்ஃபா ஹாலோ கார்பாக்சிலிக் அமிலங்களாக இருக்கும். இப்போ இந்த வினைக்கான சமன்பாடை நான் எழுத போகிறேன். இதுக்கு ஒரு அமிலத்தை எடுத்துக்க போகிறோம். அந்த அமிலத்திற்கிட்ட ஆல்ஃபா ஹைட்ரஜன் கட்டாயம் இருக்கணும். அப்படி ஒரு அமிலம் அசிட்டிக் அமிலம், C H three C O O H. இது கூட நம்ம என்ன ட்ரீட் பண்ணுறோம்? சிவப்பு பாஸ்பரஸ், சிவப்பு பாஸ்பரஸ் குளோரின் அல்லது புரோமின். நீங்கள் புரோமின் எடுத்தீங்கன்னா கிடைக்கிற விளைபொருளில் பிஆர் இருக்கும். அப்போ விளைபொருள் பாருங்க, இந்த ஆல்ஃபால இருக்கிற ஒரு ஹைட்ரஜனை எடுத்துருங்க. அப்போ எடுத்துட்டா C H two C double bond O O H. சரியா? இப்போ நம்ம எடுத்தோம்ல ஒரு ஹெச், அதுக்கு பதிலாக இங்கே சிஎல் இருப்பார். இந்த வினையில் ஹெச் டூ ஓ அதையும் சேர்க்கணும். இந்த சேர்மத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலத்தில் இந்த சிஎல் இருக்கு, ஒரு சிஎல் தான் இருக்கு. அதனால இதோட பேரு மோனோ குளோரோ குளோரோ அசிட்டிக் அமிலம். இடம் பத்தாததுனால மடக்கி எழுதுறேன், மோனோகுளோரோ அசிட்டிக் அமிலம். புரியுதா உங்களுக்கு?